எவ்வளவு உயர போனாலுமே வாழ்க்கையில பண்பா இருக்கணுங்கிறத ajith சாரை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். மனம் திறந்திருக்காங்க நடிகை priya varrier. நடிகர் ajithுடைய நடிப்புல வெளியான good bad ugly திரைப்படம் மக்களிடத்துல இப்போ பெரிய வரவேற்பை பெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துல நடிகர் ajithுடன் சேர்ந்து அர்ஜுன் தாஸ், trisha Krishnan, Priya வாரியர்னு பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துல நடிகை priya varrier Sultana சாங்குக்கு நடிகை சிம்ரனை போலவே ஆடி இருக்கிறது தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில priya varrier நடிகர் ajithுடன் நடிச்ச அனுபவத்தை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. அதுல அவங்க ajith சாரை பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த விஷயத்த நான் ரொம்ப நாளா சொல்லணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ajith sir உங்க மேல இருக்க மரியாதைய நான் எந்த அளவு வார்த்தைகள்னால எழுதினாலுமே அது போதாது. முதல் முறையா பேசின நாள்ல இருந்து கடைசி நாள் ஷூட்டிங் வரைக்குமே நீங்க என்ன ரொம்பவே ஹாப்பியா பாத்துக்கிட்டீங்க. யாரையுமே வேற்றுமையா பாத்துக்க கூடாதுங்கிறதுல ரொம்பவே உறுதியாவும் இருந்தீங்க. நீங்க செட்ல இருக்கும் பொழுது எல்லாரையுமே நல்லபடியா பாத்துக்கிட்டீங்க. நம்ம கப்பல்ல டிராவல் பண்ணும் பொழுது சாப்பிட்ட உணவு, அடிச்ச ஜோக் எதையுமே என்னால மறக்க முடியாது. உங்களை மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே கிடையாது. காரு, ஃபேமிலி, ரேசிங்னு பேசும்பொழுது உங்களுடைய கண்கள் மாறும் விதம் அந்த மாதிரி இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களை கவனிச்சு அவங்கள பாராட்டவும் செய்றீங்க. உங்களுடைய பொறுமையும் அர்ப்பணிப்பும் தான் எங்களை போன்றவங்களுக்கு உத்வேகம் தருது. எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் பண்போடு இருக்கணுங்கிறத நான் ajith சாரை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். ajith sir, நான் உங்களோட good bad ugly திரைப்படத்துல நடிச்ச அனுபவத்தை எப்பொழுதும் மறக்க மாட்டேன். உங்களோட நடிக்க கிடைச்ச இந்த வாய்ப்புக்கு நான் ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன். இப்படிக்கு உங்கள் தீவிர ரசிகை பிரியா வாரியர்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.